Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ மயில் வந்துட்டு ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை அப்படின்னு டாக்டர் வந்து சொல்லிடுறாங்க. சில டைம் இந்த மாதிரி ஆகும். ப்ரெக்னென்சி கிட் வந்துட்டு நம்ம எதுவுமே நம்ப முடியாது. முதல்ல நம்ம டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோமா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு நீங்களே வீட்டில் டெஸ்ட் பண்ணி இப்படி எல்லாரையும் ப்ரெக்னென்ட் அப்படின்னு சொல்லி நம்ப வச்சு இப்போ பார்த்தீங்களா அவங்களையும் நம்பிக்கையை வளர்த்து இப்போ ஏமாந்துட்டு நிற்கிறாங்க. இதுக்காக தான் டாக்டரை கன்சல்ட் பண்ணணும்னு சொல்கிறது. சாரி, என்னை மன்னிச்சிடுங்க, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. என்ன டாக்டர் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆமாம், நான் பொய் சொல்லலை, உண்மையாக தான் சொல்கிறேன் அப்படின்னு டாக்டர் வந்து சொல்கிறாங்க. இங்கேருந்து சரவணன் எதுவுமே பேசாமல் அமைதியாக வந்து கிளம்பி வெளியே போய்கிட்டே இருக்காங்க. அப்போ நான் அன்னைக்கே அவகிட்ட எத்தனை தடவை கேட்டேன், நீ பொய் சொல்லலைல, உண்மை தானே அப்படின்னு சொல்லிட்டு. அவள் உண்மைன்னு என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டா. நான் குழந்தை வரப்போகுது அப்படின்னு எவ்வளோ ஆசையாக இருந்தேன் அப்படின்னு இங்கே சரவணன் வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு அழுதுகிட்டே வெளியே வராங்க. கதிரும் ராஜும் இருக்காங்க. என்னாச்சு மாமா, குழந்தை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இங்கே ராஜு வந்துட்டு இவர் எதுவுமே பேசாமல் அமைதியாக வந்துட்டு சைலண்ட்டாக மனசுக்குள்ளே வந்துட்டு எதையோ நினச்சி அமைதியாக வந்துடுறாங்க. இப்போ உள்ளே வந்துட்டு மயில் வந்துட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. என்ன டாக்டர் சொல்கிறீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயில் வந்துட்டு அழுகுறாங்க. இப்போ இங்கே கோமதியும் அவங்களுடைய சம்மந்தியும் என்ன டாக்டர் சொல்கிறீங்க, இதெல்லாம் நிஜம்தானா அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம் அப்படின்னு அவங்களுமே வந்து கேட்டு முடிவு பண்ணிட்டு வெளியே வராங்க. வெளியே வந்தால் என்னாச்சு அத்தை, நாங்கள் மாமா கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கோம், மாமா அமைதியாகவே இருக்காங்க, குழந்தை எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டு விசாரிக்கிறாங்க. பார்த்தா வந்துட்டு மயில் ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லையா, அது வந்துட்டு பொய்யான கார்டு வந்து காட்டிடுச்சான், ஐயோ உங்க ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ எப்படி அத்தை வந்து அக்கா வந்துட்டு பீரியட்ஸ் தள்ளி போச்சுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜு வந்து கேட்குறாங்க. அதை கேட்டதுக்கு தான் டாக்டர் வந்து அது ஒரு சில நாள்கள்ல அப்படி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு இங்கே கோமதி சொன்ன உடனே எல்லாரும் பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏ மயிலே, என்னடி இப்படி ஆயிடுச்சு, நீ மாசமாக இருக்கான்னு நினச்சி இப்போ தான் எல்லாருமே சந்தோஷப்பட்டோம், மொத்த குடும்பமுமே சந்தோஷப்பட்டோம், ஆனால் கடைசியில் இப்படி ஆயிடுச்சேடி அப்படின்னு இங்கே வந்துட்டு மயில்கிட்ட அவங்க வந்து கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்காங்க அவங்களுடைய அம்மா. இதை பார்த்த சரவணனுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. இங்கே பாருங்க, நடிச்சுக்கிட்டு இருக்காதீங்க, நீங்கள் முதல்ல இங்கேருந்து கிளம்பி போயிடுங்க, நான் ஏதாச்சும் சொல்லிட போகிறேன், என் கண்ணுலேயே பற்றாதீங்க அப்படின்னு சரவணன் வந்துட்டு கோவத்தோட பேசிகிட்டு இருக்கேன். ஏய், இப்போ அவங்க மேலே எதுக்குடா கோவப்படுற, அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு நினச்சி தானே அவங்களும் நம்மள மாதிரி தானே இவ்வளோ நாளாக சந்தோஷமாக இருந்தாங்க, இப்போ அது இல்லைன்னு உடனே நம்மள மாதிரி தானே அவங்களுக்கும் இருக்கும் அப்படின்னு கோமதி வந்து சொல்கிறாங்க. மா, நீ எதுவுமே பேசாதம்மா, இவங்க எல்லாம் நடிக்கிறாங்க, இவங்க எதுக்காக இப்படியெல்லாம் பேசுகிறாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ அமைதியாக வாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் வந்துட்டு கோமதியை கூப்பிட்டுக்கிட்டு நேராக வீட்டுக்கு கிளம்பி போகலாம்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே ராஜும் கதிரும் என்ன நடக்குதுன்னு புரியாமல் அப்படியே ரொம்ப தவிச்சு போய் ஆச்சரியத்தில் வந்துட்டு கிளம்பி போகிறாங்க. என்ன மயிலக்கா அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை ராஜு, நான் ப்ரெக்னெண்ட்டாக தான் இருந்தேன், டாக்டர் ஆனால் இப்போ செக் பண்ணிவிட்டு இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
என்னக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் அது எப்படிக்கா இல்லாமல் போகும்? ஒரு வேளை டாக்டர் சொன்ன மாதிரி கார்டு தான் ஏதாவது தப்பாக இருக்குக்கா, எல்லாருமே வந்து குழந்தை மேலே ரொம்ப ஆசை வச்சுட்டோம் நம்ம வீட்டில் அப்படின்னு இங்கே ராஜு வந்து சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தால் இங்கே பாண்டியன் வந்து பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. குழந்தை எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கிட்ட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்தால் எல்லாரும் ஆடி போய் நிற்கிறாங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு பாண்டியன் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அரிசியும் ரூம்ல இருந்து வந்து கேட்குறாங்க. இப்போது இங்கே ராஜும் கதிர் தான் வந்துட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி மயிலக்கா ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லையா, அது வந்து ஃபேக்கானதா அப்படின்னு சொல்லிட்டு. இது கேட்ட உடனே பாண்டியன் ஆடி போயிடுறாரு. என்ன கோமதி, ராஜு என்ன சொல்கிற, என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆச்சரியத்தோட கேட்கவும் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து டாக்டர் சொன்ன விஷயங்களை சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே இங்கே எல்லாரும் ரொம்ப மனசு உடஞ்சி போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ சரவணன் எதுவுமே பேசாமல் அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருடா சரவணா, ஏதோ விடுடா, மயில் உண்டா இருக்கான்னு நினச்சி நம்ம எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஆனால் இப்போ அது இல்லைன்னு ஆயிடுச்சு, விடுடா, அதுக்காக நீ ஃபீல் பண்ணாத. இப்போ இல்லைன்னா திரும்பவும் உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கூடிய சீக்கிரத்திலே ஒரு குழந்த பிறக்கும், நீ கவலைப்படாதடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி வந்துட்டு அவங்களுக்கு சமாதானப்படுத்துகிறாங்க. மா இல்லைம்மா, நான் குழந்தை மேலே எவ்வளோ ஆசையாக இருந்தேன் தெரியுமாம்மா, ஆனால் இப்படி ஆகும்னு நான் நினச்சி கூட பார்க்கலம்மா. மயில் என்கிட்ட பொய் சொல்லிட்டால அப்படின்னு சொல்லிட்டு, மாமா அத்தை இங்கே பாருங்க, நான் இவர்கிட்ட பொய் சொல்லலை, நான் உண்மையை தான் சொல்லலை, இவர்கிட்ட மட்டும் இல்லை அவங்க எல்லார்கிட்டையும் நான் பொய் சொல்லலை, நான் ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கேன், அதில் செக் பண்ணி பார்த்துட்டு டபுள் கோடு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. என்னம்மா நான் அப்போது டாக்டர் சொல்கிறது பொய்யா, நீ அந்த கோடை நம்புற, டாக்டரை நம்ப மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லாத்த அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருமா டாக்டர் தான் சொல்லிட்டாங்களே, எதுவும் பேசாத அமைதியாக ரூமுக்கு போமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது மயில் எதுவுமே பேசாமல் ரொம்ப வருத்தத்தோடயே உள்ளே போயிடுறாங்க. சரவணனும் உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் பயங்கர டென்ஷனாக கோவமாக இருக்காங்க. நான் நினச்ச கூட பார்க்கல மாமா டாக்டர் இப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு, நான் குழந்தை வரப்போகுதுன்னு எவ்வளோ ஆசையாக இருந்தேன் மாமா, உங்களை ஏமாற்றணும்னு நான் நினைக்கல அப்படின்னு மயில் வந்துட்டு இங்கே சரவணன் கிட்ட போய் பேசுகிறாங்க. ஆனால் சரவணன், நீ என்கிட்ட பொய் சொல்லிட்டல்ல, நான் உன்னை எவ்வளோ நம்பினேன், நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இப்போ கடைசியில் என்னையே நீ ஏமாத்திட்டல, நீ இப்படி பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல, அதானே உங்கள் குடும்பத்துக்கு என்ன பொய் சொல்கிறது என்ன புதுசா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயில் கிட்ட வந்து சொல்லிட்டு சரவணன் அங்கேருந்து தூரம் போகிறாங்க. மாமா நீங்கள் எதையோ நினச்சிக்கிட்டு என்ன இப்போ பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் எதையுமே வந்து பொய் சொல்லலை, நடந்த விஷயங்களை வச்சியும் நான் உங்கள் கூட சேர்ந்து வாழணுன்றதுக்காக இந்த மாதிரிலாம் பொய் சொல்லலை, உண்மையிலே நான் செக் பண்ணி பார்த்துட்டு ப்ரெக்னெண்ட்டாக தான் மாமா இருக்கேன் அப்படின்னு இங்கே மயில் வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, திரும்ப திரும்ப ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால அது உண்மை ஆயிடாது. இங்கே பாரு, இனிமேல் ஒரு நிமிஷம் கூட நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, நீ கிளம்பு முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் வந்து சொல்கிறாங்க. என்ன மாமா சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயில் பயங்கர ஆச்சரியத்தோடு கேட்கவும், இங்கே பாரு, இதுக்கு மேலே உங்ககிட்ட பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. நான் வந்துட்டு அரசியோட பிரச்சனை முடியட்டும் தான் இவ்வளோ நாளாக பொறுமையாக இருந்தேன். ஆனால் உனக்கு குழந்தை வந்துடுதும் அதனால் எல்லாரோடைய பிரச்சனையும் மாறிடும். எல்லாரும் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா உன்னை சமாதானப்படுத்தி ஏற்றுவாங்க, நீ சொன்ன பொய்யெல்லாம் நம்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து ஏமாந்துட்டு ஒரு விஷயத்த பண்ணிட்டேன். ஆனால் இதுக்கப்புறமும் வெயிட் பண்ண போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலோடைய பேக்கை வந்து அவங்களோட ட்ரெஸ்லாம் வந்து சரவணனே வந்துட்டு பேக் பண்ணிக்கிட்டு மயிலையும் தர தரன்னு வெளியே எடுத்துகிட்டு வராங்க. இங்கே வெளியில் வந்துட்டு எப்படி ஆயிடுச்சு கோமதி அப்படின்னு பாண்டியன் வருத்தப்பட்டு கோமதி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க மட்டும் இல்லை, இங்கே மொத்த குடும்பமே மயிலை பற்றி தான் வந்து பேசிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ இங்கே மயிலோடைய அம்மா போயிட்டு வீட்டில் நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. அதாவது அவங்க மயிலோடைய அப்பா கிட்ட அவங்க விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்களும் வருத்தப்பட்டு நேராக இங்கே மயிலை பார்க்கலான்னு சொல்லிட்டு வராங்க. இங்கே கரெக்டாக அவங்க வரும்போது தான் இங்கே சரவணன் மயிலை கூட்டிகிட்டு வெளியே வராங்க. என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ரொம்ப பதறாங்க. இதே சரவணா என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க நீ, என்னடா பேக்கெல்லாம் வச்சுட்டு இருக்க, இப்போ எதுக்காக மயில் கையை பிடிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை இங்கே பாருங்க அத்தை, இவர் என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு, டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க நீ, அவ ஏதோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு சொல்கிறா, அது உண்மைன்னு நாமளும் நம்பிட்டோம். ஆனால் இப்போ டாக்டர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அதுக்காக இது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு நீ மயிலை எப்படிடா வெளியே அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி வந்து கேட்கவும், ஏங்க இங்கே பாருங்க இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் நீங்களே கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு, டேய் என்னடா பண்ணுற சரவணா அப்படின்னு பாண்டியனும் கேட்கவும், பா என்னை எதுவுமே கேட்காதீங்க, ஆனால் இவன் இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, இவளை முதல்ல கிளம்பி அவங்களோட வீட்டுக்கு போக சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க சரவணன். இப்போதான் மயிலோடைய அம்மா, எதுக்கு தம்பி என் மக இங்கேருந்து போகணும், எதுக்கு மாப்பிள்ளை போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு நான் இவளை வீட்டுக்கு அனுப்புறேன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சொல்கிறீங்க மாப்பிள்ளை நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலோடைய அம்மா வந்து கேட்கவும், உங்களுக்கு எதுவுமே தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சரவணன் சொல்கிறவும், இங்கே கோமதி என்னக்கிட்ட எதை பற்றிடா நீ பேசுகிற சரவணா அப்படின்னு சொல்லிட்டு, மா உங்களுக்கு எல்லாருக்கும் நான் அப்புறம் சொல்லி புரிய வைக்கிறேம்மா, ஆனால் முதல்ல இவ இங்கேருந்து போகட்டும் அப்படின்னு இங்கே சரவணன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இல்லை மாப்பிள்ளை, எங்கள் பொண்ணை நாங்கள் எங்கேயும் கூட்டிகிட்டு போக மாட்டோம், அவள் உங்கள் வீட்டில் தான் இருக்கணும், அவள் உங்களுடைய பொண்டாட்டி, நீங்கள் அவளுக்கு தாலி கட்டியிருக்கீங்க, அவள் இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு இங்கே அவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்கே பாருங்க, யார் அவளுக்கு பொண்டாட்டி, நான் தாலி கட்டினேன் தான், ஆனால் இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் எல்லாரும் எந்த சூழ்நிலையில போய் சொல்லி இவளை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? இங்கே பாருங்க, எல்லாத்தையும் என் வாயால் சொல்லி நான் இங்கே வந்துட்டு என் வீட்டு ஆளுங்க முன்னாடி உங்களை அசிங்கப்படுத்துறதுக்கு முன்னாடி நீங்கள் இவளை கூட்டிக்கிட்டு கிளம்பி போய்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு அவர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்ன நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் அமைதியாகவே இருக்கீங்க, நீங்கள் சொல்ல சொல்ல கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சரவணன் வந்துட்டு மயிலை வந்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுறாங்க. இப்போ எல்லாருமே மொத்த ஃபேமிலியுமே வந்துட்டு என்னடா பண்ணுற சரவணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடியே வந்து ஓடி போகிறாங்க. இப்போ இங்கே அண்ணா அண்ணி ஏதோ தெரியாமல் அப்படி சொல்லிடுச்சுண்ணே, அதுக்காக அண்ணியை ஏன் நான் வீட்டை விட்டு அனுப்புகிறேன் அப்படின்னு அரசி ஒரு பக்கம் கேட்குறாங்க. அரசி நீ சின்ன பொண்ணு, உனக்கு எதுவும் தெரியாது, நீ அமைதியாக இரு அப்படின்னு சரவணன் சொல்லிடுறாங்க. மாமா நாங்கள் கேட்குறோம், எதுக்காக இப்போ அக்காவை வெளியே அனுப்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், அப்பாவுக்கு சொன்னது தான் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சொன்னது தான் உங்களுக்கும், நான் எல்லாத்தையும் அப்புறமா தெளிவாக சொல்கிறேன், முதல்ல இவ இங்கேருந்து போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெளியே தள்ளி கதவை சாத்திடுறாங்க சரவணன். அவங்க அப்பா அம்மாவும் மயிலை தூக்குறதுக்காக வெளியவே வந்து போகிறாங்க. இவர் வந்துட்டு கதவை சாத்திடுறாங்க. அந்த பக்கம் நம்ம குமாரோடைய வீட்டில இருந்து இங்கே ஏதோ சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணா அந்த வீட்டில் ஏதோ பெரிய பிரச்சனை போல இருக்கு, வாண்ணே பார்த்து ரசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமா வந்துட்டு வெளியில வந்து எல்லாத்தையும் எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே அப்பத்தாவுக்கு ரொம்ப உணர்வு வந்து தாங்க முடியல. அங்கே என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரிஞ்சுக்கணும்னு அவ்வளோ ஆர்வம் கோமதி வீட்டில் என்ன பிரச்சனை என் மக வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னாத்தா அங்கே போய் இப்போ என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுமா என்ன? இங்கே பாரு, வெயிட் பண்ணு, எப்படியும் சுகன்யா வருவா, அவள் வந்து நடந்தது எல்லாத்தையும் எப்படியும் சொல்வா, நீ ரொம்ப ஆர்வம் படாத நடாத்தா உள்ள. ஆனால் எப்படியோ ஒன்று அந்த பாண்டியன் குடும்பத்தில் பிரச்சனை, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த பாண்டியன் குடும்பம் நிம்மதியாக இருக்கவே கூடாது, அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு எங்கள் சக்திவேல் சொல்லிக்கிட்டு போகிறாங்க. என்னடா ஜென்மம் நீ எல்லாம் உன்னால திருத்தவே முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தா ஒரு பக்கம். இப்போ இங்கே அப்போதான் வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மொத்த குடும்பமும் சரவணனை கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. எதுக்காகடா இப்போ வெளியே தள்ளி அவளை கதவை சாத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் தான் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு சரவணன் வந்து ஒவ்வொன்றா சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே எல்லாரும் பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னடா இவ்வளோ நடந்திருக்கு, இந்த விஷயத்த எங்ககிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு கோமதி ஒரு பக்கம் கேட்கவும் பாண்டியன் அதிர்ச்சியில் அப்படியே ஆடி போய் நிற்கிறாரு. பா இந்த விஷயத்த உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கணும் தான்ப்பா, ஆனால் சொல்ல வேண்டிய சூழ்நிலை எனக்கு அமையலப்பா, அரசியோட பிரச்சனை அப்பா அப்படி, அதனால தான் சொல்லலைப்பா, என்னை மன்னிச்சிடுங்க, நீங்கள் எதுவும் இதில் என்ன தப்பாக நினச்சிக்காதீங்கப்பா, நான் பண்ணது சரிதானப்பா. அவள் மட்டும் இல்லை, அவள் குடும்பத்தில் இருக்கிறவங்க அவங்க அப்பா அம்மா எல்லாருமே போய் சொல்லி அவளை எனக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க, நம்ம மொத்த குடும்பத்தையும் அவங்க ஏமாத்திருக்காங்க, அதை என்னால் தாங்கிக்க முடியலப்பா, அதனால தான் மயிலை நான் கூட்டிகிட்டு போய் அவளுடைய வீட்லேயே விட்டுட்டு வந்துட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்குள்ளே வந்தா. சரி எல்லா பிரச்சனையும் மறந்துட்டு அவள் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னால் நீங்களும் சரி இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவளை மன்னிச்சு ஏற்றுப்பீங்கன்னு நம்பிக்கையில் நானும் அமைதியாக இருந்துட்டுப்பான் குழந்தை மேலே இருக்கிற பாசத்தில். ஆனால் இவ திடீர்னு இப்படி சொல்லுவா, அதுவும் பொய்ன்னு எனக்கு தெரியவே தெரியாதுப்பா, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சரவணன் ஒரு பக்கம் பாண்டியன் கிட்ட பயங்கரமாக வந்து வருத்தப்பட்டு அழுகுறாங்க. இங்கே பாருடா மனசை தேத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி வந்து அவங்களுக்கு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது, நம்ம மயில் வந்துட்டு சரவணன் கூட எப்படி சேருவாங்க, அவங்களுடைய அப்பா அம்மா அவங்கள ரெண்டு பேரையும் எப்படி சேர்த்து வைப்பாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.